அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சிம்பிளான வசிய முறை, எந்த விதமான பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான வசிய முறையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா பழகிட்டு இருப்பாங்க, ஆனால் திடீர்னு பிரச்சனை வரும், பிரிவாங்க, மறுபடியும் சேருவாங்க, பிரிவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்களும் இருக்காங்க, நிரந்தரமாக பிரிஞ்சு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போவும் அது கணவன் மனைவியாகட்டும், லவ்வர்ஸாக இருக்கட்டும், நீங்கள் நண்பர்களுக்காக கூட பண்ணலாம் இந்த வசிய முறையை. நண்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, நாங்கள் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், அற்புதமான ரிசல்ட் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனுபவத்தில் பலர் வெற்றி கண்டது. நீங்களும் பயன்படுத்தலாம், வெற்றி பெறலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 2 பிஸ்கெட் வாங்கிக்கோங்க. அது எந்த பிஸ்கெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பிஸ்கெட்டாக வாங்கிக்கோங்க. ரெண்டே ரெண்டு பிஸ்கெட் இருந்தால் போதும். பெண்கள் தீட்டு நாட்களில் முயற்சி பண்ண வேண்டாம், பலன் தராது. மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், நான்வெஜ் சாப்பிடாம கூட பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்காக நீங்கள் ரொம்ப நேரம்லாம் செலவு பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம்தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. ஆகையால் நீங்கள் காலையில் சுத்தமாக இருக்கும்போது இந்த மாதிரியான வசிய முறைகள்லாம் கையாண்டிங்கனாக்கா நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதனால் பயன்பெறுங்க, வெற்றி பெறுங்க. 2 பிஸ்கெட் வாங்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லணும். இதில் யாருடைய பேரும் சேர்க்கக்கூடாது. மந்திரம் வெறும் மந்திரம் 21 முறை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் நபரை தான் சொல்லணும். கடைசியில் மந்திரத்தில் யாருடைய பேரும் சேர்த்து சொல்லக்கூடாது. மந்திரத்தை 21 முறை சொல்லி முடித்த அப்புறம் நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை 11 முறை சொல்லி அந்த 2 பிஸ்கெட் மேலேயும் ஊதி விட்டு, உங்கள் வீட்டில் நாய் இருந்தால் நாய்க்கு போடலாம், அல்லது வெளியே சுற்றி திரிந்து கொண்டிருக்கும் நாய் ஏதாவது இருந்தால் அதுக்கு போடலாம். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஒரே நாளில் 2-3 பேரை கூட ட்ரை பண்ணலாம், ஆனால் தனித்தனியாக பண்ணணும். ஆகையால் நீங்கள் இதுக்கு டைமிங்லாம் கிடையாது, நாள் எதுவும் கிடையாது. இப்போ கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ஆனால் முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணோம், அப்போ தான் வெற்றி கிடைக்கும். ஸ்க்ரீனில் மந்திரத்தை பார்த்துட்டு இருப்பீங்க. யா கரீமோ 21 முறை சொல்லி அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் அவருடைய பேரை 11 முறை சொல்லி 2 பிஸ்கெட் மேலேயே ஊதி விட்டு நாய்க்கு மட்டும்தான் போடணும், வேறு எந்த பறவைக்கோ அல்லது மற்ற எதுக்கும் போடக்கூடாது. ஆகையால் இதை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே பண்ணி முடிச்சிருங்க, நல்லா ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். முழு நம்பிக்கை ஈடுபாட்டோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.